இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்கள் அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் உணர்வை பற்றியும் பகிர்வை பற்றியும் ஆக்கப்பூர்வமாக செயல்முறையோடு விளக்கி கொண்டிருந்தார். கடைசியில் மாணவர் பகிர்தலை பற்றி புரிந்து கொண்டார்களா என்று ஒரு மாணவனை எழுப்பி கேள்வி கேட்டார். தம்பி, உன்னிடம் இரண்டு பெரிய மாளிகை இருந்தால் ஒரு மாளிகையை இன்னொருவருக்கு கொடுத்து விடுவாயா? கண்டிப்பா சார், நிச்சயம் நான் கொடுத்துருவேன். ரெண்டு கார் இருக்குது என்று வைத்துக் கொள்வோம். ரெண்டு கார்ல ஒரு காரை கொடுத்து விடுவாயா? கண்டிப்பா நிச்சயமா சார். இரண்டாயிரம் ரூபாய் உன்னிடம் இருக்கின்றது, அதில் ஆயிரம் ரூபாய் இன்னொரு நபருக்கு கொடுத்து விடுவாயா? கண்டிப்பாக நிச்சயமாக கொடுத்துருவேன் சார். ஒருவேளை உன்னிடம் இரண்டு சட்டைகள் இருக்கின்றன, இரண்டு சட்டைகளில் ஒரு சட்டையை மற்றொரு கொடுப்பாயா என்று கேட்டவுடனே, சார் இல்லை, நான் கொடுக்க மாட்டேன் என்று அந்த மாணவன் கூறினான். ஆசிரியருக்கு ஒரே அதிர்ச்சி. இத்தனை பொருட்களையும் கொடுப்பேன் என்று சொன்னவன் சட்டையை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறான் என்று சொல்கிறானே என்ற கேள்வி. அப்போது மாணவன் கூறினானாம், மாளிகையோ காரோ பணமோ என்னிடம் இல்லை, இல்லாததை நான் கொடுக்க முன்வரலாம், ஆனால் இருப்பது என்னிடம் இரண்டு சட்டை மட்டும்தான், இருப்பதை நான் எப்படி மற்றவரோடு பகிர்ந்து கொள்வது என்று கேட்டானாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் மனிதனுடைய தேவைகள் பலவிதமாக இருக்கின்றது. ஒன்று அடிப்படை தேவை, அன்பு, சுயமதிப்பு போன்ற உளவியல் தேவை, சமூக தேவை, இறுதியில் ஆன்மீக தேவை. இந்த தேவைகளெல்லாம் நிறைவு செய்த பிறகுதான் ஒரு மனிதனுக்கு ஆன்மீக தேவை தேவைப்படுகின்றது. அவனுடைய அடிப்படை தேவையாக இருக்கட்டும், அல்லது சமூக தேவையாக இருக்கட்டும், சுயமதிப்பு தேவையாக இருக்கட்டும், உடல் ரீதியான தேவையாக இருக்கட்டும், அத்தனையும் தாண்டிய பிறகுதான் மனிதன் ஆன்மீகத்தை நாடுகிறான், தேடுகிறான். இதனாலே செல்வந்தராக இருக்கக்கூடிய இளைஞன் ஆண்டவரை நல்லவர் என்று கேட்கின்றார். நல்லவரே, நான் நிலைவாழ்வை உறுதியாக்கிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும்? கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடி. அவன் என்ன என்று கேட்கின்றான். ஆண்டவர் அதையும் விரிவாக சொல்கிறார். விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே என்ற அந்த பத்து கட்டளைகளை மீண்டும் அவனுக்கு நினைவூட்டுகிறார். இவை அத்தனையும் நான் பின்பற்றுகின்றனே, இன்னும் இன்னும் நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவர் அந்த செல்வந்தனை பார்த்து கூறி, உன்னுடைய உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விடு, விண்ணகத்தில் உனக்கு நிச்சயமாக செல்வம் உண்டு என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிலைவாழ்வை பெற விண்ணகத்தை அடைய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டளைகளையும் நியமங்களையும் திருச்சபை ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றினால் போதும். நிலைவாழ்வு கண்டிப்பாக நமக்கு நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது. பத்து கட்டளைகளை பின்பற்றினால் போதும். ஏனென்றால் அந்த தேவனையும் அந்த தேவனை வணங்கக்கூடிய அந்த தேவன் மேல் விசுவாசம் கொள்ளக்கூடிய நபர் பிறர் அன்பையும் கொண்டிருந்தால் போதும், நிச்சயமாக உண்டு. பிறர் அன்புல மனித நேயம் உண்டு, பிறர் அன்பில் பொது உடைமை உண்டு, பிறர் அன்பில் ஏதோ சமத்துவம் உண்டு, சகோதரத்துவம் உண்டு என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட இறை அரசுல அந்த இறை அரசுல நாம் இடம்பெற வேண்டும் என்ற மனதோடு இந்த நாளை நாம் தொடங்குவோமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இதோ இந்த கதையில் கேட்டது போல இல்லாததை என்னால் கொடுக்க முடியும், ஆனால் இருப்பதை மற்றவோடு பகிர்ந்து கொள்ள முடியாது. தகப்பனே, இல்லாததை எதையும் நான் பொருட்படுத்துவதில்லை, ஆனால் இருக்கின்றவை எனக்கு சொந்தமானவை. சுயநலத்தோடு நான் மட்டும் அனுபவிக்க வேண்டும். அன்பு தகப்பனே, இது உன்னுடைய கட்டளைகளை கடைபிடித்தால் போது விண்ணரசில் இடம்பெற முடியும் என்று நீ சொல்லிவிட்டாய். அதற்கு மேலாகத்தான் எங்களுடைய உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். விற்று ஏழைகளுக்கு கொடுக்க ஒன்றுமில்லை, மாறாக இதோ நாங்கள் உம்முடைய நியமங்களையும் கட்டளைகளையும் திருச்சபையுடைய சட்ட திட்டங்களையும் முழுமையாய் பின்பற்றி உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக என்றும் சான்று பகரக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.